ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 21ஆம் பாசுரமானது இப்பகுதியில் மணிப்பூரக ஆதாரத்தை தூண்டும் விதமாக 1 நிமிடம் 50 வினாடிகளுக்கு 8 சுவாசம் என்ற நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரக ஆதாரம் தூண்டப்படும் போது நமது ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கி உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். மேலும் நாம் எப்பொழுதும் சோர்வடையாமல் சுறுசுறுப்பாக இருப்போம். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இதே முறையில் இந்த பாசுரத்தை பாராயணம் செய்து எல்லாம் வல்ல ஆண்டாள் மற்றும் ரங்கமன்னார் அவர்களின் பரிபூரண அருளை பெற்று ஆரோக்கியமாய் வாழ்வோமாக.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால்சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுறாய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமாபோலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.